அனைவருக்கும் வணக்கம். மனசு ஒரு குழந்தை போல அப்படிங்கிறது உண்மைதான், கரெக்டு தான். மனசும் குழந்தை போல், அதாவது வந்து ஒரு சில டைமில் வேண்டாம்னு தோணும், ஒரு சில டைமில் வேணும்னு தோணும், ஒரு சில டைமில் கோபத்தில் என்ன வேணால் பேசுவோம், ஒரு சில டைமில் அதை யோசித்து பார்க்கும்போது சரியாக இருக்கும், ஒரு சில டைமில் பயமாக இருக்குது இப்படியெல்லாம் நடக்குதான்னு. ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு விதமான மனத்தன்மை நமக்கு இருக்குது. மேரேஜ் ஆனாலும் சரி, மேரேஜ் ஆகாட்டியும் சரி, மேரேஜ் ஆனால் ஹஸ்பண்டுக்கிட்ட ஒரு மாதிரி பேசுறது, அங்கே போய் அண்ணா தம்பியாக இருந்தால் அவங்ககிட்ட ஒரு மாதிரி பேசுறது, அப்பாட்ட ஒரு மாதிரி பேசுகிறது. இரண்டு பக்கம் இடையில நின்று நின்றுட்டு யாருக்கு நியாயம் சொல்கிறதுன்னு தெரியாமல் முன்னு நின்று முழிச்சிட்டுருக்கக்கூடிய நிலைமை. ஒரு சில டைமில் ஹஸ்பண்டை விட்டு கொடுக்க முடியாத நிலமை வரும், ஒரு சில டைமில் அப்பா அம்மாவை விட்டு கொடுக்காத நிலமை வரும். அப்படி இருக்கிற நேரத்தில் அவசரத்தில் வார்த்தைகளை எப்பவுமே விடக்கூடாது. அந்த வார்த்தைகள் விடும் பொழுது அது ப அந்த நேரத்தில் பயமாகவும் வேதனையாகவும் தெரியாதபடியும் சிந்திக்காதபடியும் வார்த்தைகள் பார்த்து விட வேண்டும். திடீர்னு பயமாக இருக்குது, ஒரே மனசு தான், திடீர்னு பயமாக இருக்குது, திடீர்னு வேதனையாக இருக்குது, திடீர்னு என்ன பண்ணுறதுனே தெரியாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, ஒரு தண்ணிக்கிட்ட போய் நம்ம நிற்கிறோம். சாதாரண ஒரு மனசு, ஒரு வண்டியில் போனாலும் சரி, ஒரு பஸ்ஸில் போனாலும் சரி, ஒரு க குளத்துக்கிட்ட போய் நிற்கும்போது அந்த தண்ணி பார்த்தா உடனே பயமாக இருக்குது, ஐயோ போயிடலாம், தண்ணிக்கிட்ட வேறு நின்றுட்டுக்கிறோம் அப்படின்னு. தண்ணி நம்ம இழுக்காது, ஏன்னா பயம். அதை பார்த்து ரசிக்க மாட்டோம். மழை பெஞ்சிருக்கு, தண்ணி இருக்குது, அந்த தண்ணியை பார்த்து ரசிக்க மாட்டோம். நிறைய தண்ணி இருக்குதுன்னு பயமாக இருக்குது, ஓடிடுவோம். ஒரு சில டைமில் தூரத்தில் நின்று அதை பார்த்து வேடிக்கை பார்த்து ரசிப்போம். மனசு பயங்கிறது போய் ரசிப்போம். மனசு ஒரே மனசு தான், ஒரே ஆள் தான், ஒரே நினப்பு தான். ஆனால் அந்த நேரத்தில் நம்ம மனசு தோணக்கூடியது, நம்மளோட மனசு என்ன தோணுதோ அதன்படி நம்மளோட வாய், மனசு, பேச்சு எல்லாம் வேலை செய்யும். அதே மாதிரி தான் உறவுகளும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில டைம் ரொம்ப ரசிப்போம். அங்கேயே போய் உட்காந்துட்டு காலுக்கு மேலே காலை போட்டு குளு குளுன்னு தண்ணியோட அந்த கத் காற்றாகட்டும், வெயிலுக்கு அந்த தண்ணிக்கும் அந்த கூலிங் இருக்குதுன்னு அங்கே போய் உட்காந்து ரசிக்கிறதும் உண்டு. அது ஒரு மனசாக மனசு தான். அந்த டென்ஷன் இல்லாமல் இருந்தால் அது ஒரு மனசு. இந்த மாதிரி தண்ணி பார்த்தாவே நம்மளுக்கு ஆயிரம் தோணக்கூடியது. அப்போ தண்ணி குடிக்கிறதுக்கு தாகமாக இருக்குது, குளத்து தண்ணி குடிப்போமா? ஒரு சில பக்கம் கொழிஞ்சி போட்டு குடிப்பாங்க சரிங்க கிராமத்துலலாம், அதையும் அள்ளி குடிப்பாங்க. அதையும் கூட போய் இறங்கி ஒரு ஓரமாக நின்று தண்ணி குடிச்சிட்டும் வர ஆட்களும் இருக்கிறாங்க. அது ஒரு நிம்மதியான ஒரே ஆளே இந்த மாதிரி பல்வேறு விதமாக பண்ணும்பொழுது ஒரு ஒரு பக்கம் நம்ம போகும்போது ஒரு சொந்தக்காரரை பார்த்தாலும் சரி, யாரை பார்த்தாலும் சரி, அவங்க வேண்டாம் அப்படின்னு நினச்சி பேசக்கூடாது. ஏன்னா உறவுகள்ங்கிறது வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு பொக்கிஷம்.
ஒரு அம்மாவோ அப்பாவோ மாமாவோ சித்தப்பாவோ அண்ணன் தம்பிகளவோ திடீர்னு மூஞ்சியில் அடிக்கிற மாதிரி எதையுமே சொல்லிடக்கூடாது. ஆனால் பின்னாடி அது பயங்கர கஷ்டம். அப்பா தான் அண்ணன் தம்பி சித்தப்பா மக்கா பெரியப்பா மக்கா ஒரு கோபத்தில் நம்ம மேலே இருக்க அக்கறையில் என்ன வேணால் பேசுவாங்க. எதிர்ப்புறமாக பேசக்கூடாது. பேசினா பிரச்சனை இல்லை. பல்வேறு விதமான முயற்சியில் எப்பவுமே வராதபடி மனசு காயப்படுத்துகிற மாதிரி பேசக்கூடாது. ஏன்னா என்றைக்கு இருந்தாலும் அந்த உறவுகள் இருக்குது நம்மளுக்கு. கணவனோட உறவுகளும் இருக்குது, அந்த உறவுகளும் வேணும் கண்டிப்பாக ஒரு மனுஷருக்கு. அது நிம்மதி கொடுக்குமானா பணம் இருந்தால் தான் மதிக்கிறாங்க, பணம் இல்லைன்னா மதிக்க மாட்டேங்கிறாங்க. வீட்டுக்காரர் நல்லா வேலைக்கு போனால் தான் மதிக்கிறாங்க, வேலைக்கு போகலின்னா மதிக்கிறாங்க, மதிக்கிறதில்ல. அதெல்லாம் வந்துட்டு சொல்கிறதுக்கு யார்? நீங்கள். நல்ல வேலைக்கு போனால் என்ன, போகாட்டி என்ன, உன்னை காப்பாற்றுறானா, உன்னை வச்சு காப்பாற்றுறானா, அடித்தா என்ன, பிடிச்சானா, அந்த கண்டதெல்லாம் போய் வீட்டில் இருக்கிறவங்க சொன்னோம்னா அவங்களுக்கு எரிச்சல் வரும். அவங்க ஏடா கூடமாக தான் இருப்பாங்க, சரிங்களா? அவங்களும் வீட்டில் சண்டை சச்சரவாக தான் இருக்குது, வேலையை போல போடுறது சிரமமாக தான் இருக்குது, எல்லாமே சிரமமாக தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் சொல்லும் பொழுது எரிஞ்சு விழுறது உங்கள் ஹஸ்பண்ட் மேலே. அதனோட காரணம் என்ன? நீங்கள் தான். எல்லாத்தையும் தேவையில்லாமல் சொல்லக்கூடாது. எதை சொல்லணுமோ அதை சொல்லணும், எதை சொல்லக்கூடாதோ அதை சொல்லக்கூடாது. அப்படி இருந்தால் தான் வாழ்க்கை ஓட்ட முடியும், சரிங்களா? நீங்களே சொல்லிவிட்டு அப்புறம் அவங்க வந்து ஆச்சா போச்சா அப்படி இப்படி அப்படி இப்படின்னு ஒவ்வொரு நாளும் நோண்டி ஒரு சில விஷயங்கள் நீங்கள் அங்கே போயிருந்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நோண்டிகிட்டே இருந்து அதே மாரி குடைச்சல் கேள்வி கேட்டாங்க, உங்களுக்கு டென்ஷன் ஆகுது. என்ன இப்படி கேட்குறாங்க? அந்த பிரச்சனையை ஏற்படுத்துகிறதே நீங்கள் தான், சரிங்களா? அதுக்குன்னு ஹஸ்பண்டுவே பேசி போட்டாங்கன்னு சொல்லிட்டு தப்பு சரி இல்லை, மனசில் வச்சுக்கலாம். ஏன்னா ஹஸ்பண்டை பேசுகிறாங்க இருக்க வேண்டி மனசில் வச்சுக்கலாம். ஏன்னா திடீர்னு அப்பா அம்மையுமே தூக்கி பேசிடக்கூடாது. தேவைப்படுறாங்க எல்லோரும், எல்லா நேரத்துலையும் எல்லோரும் தேவைப்படும். வார்த்தையை விடவே கூடாது. வார்த்தை என்பது ஒரு பேராபத்து. வாழ்நாள் ஃபுல்லாக நினச்சிட்டே இருக்கிற அளவுக்கெல்லாம் வார்த்தை பேசக்கூடாது. தேவைப்படும் நமக்கு வந்து தாய் தகப்பன் உங்களை சார்ந்தவங்கள கண்டிப்பாக தேவைப்படும். சும்மா தேவைப்படாதுன்ட்டு வேண்டாங்கிற முடிவிலேயே வரக்கூடாது எப்பவுமே. அது நீங்கள் லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, எதுவுமே உங்களை சார்ந்தவங்களை வேண்டாம்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிக்கிற மாதிரி பேசக்கூடாது. எனக்கு இவங்க தான் முக்கியம், இவங்க தான் எல்லாமேங்கிறது கணக்கு இருக்கட்டும். அது ஒரு பாசத்தால் வர்றது, அது ஒரு அட்ராக்ஷன், ஒரு பாசத்தால் வர்றது. இவங்க கிட்டத்தட்ட பிறந்ததுலேருந்தே குழந்தையிலேருந்தே பெற்று வளர்த்தி அது ஒரு இருபது இருபத்தொரு வருஷம் வளர்த்தன வரைக்கும் அநேக பாசம், பயங்கரமான பாசமாக இருப்பாங்க. அவங்கள தூக்கி டப்புன்னு அடிச்சுட்றக்கூடாது.
அதை அடித்தா வந்துட்டு அதனோட பெரிய பாதிப்பு உங்கள் வீட்டை சார்ந்தவங்களுக்கு தான். ஐயோ பொண்ணு இப்படி பேசிட்டேன், ஐயோ பையன் இப்படி பேசிட்டேன்ட்டு மைண்டில் போட்டு உழப்பிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இல்லாததும் பொல்லாததும் எல்லாமே வரும். வர காரணமே நீங்களாக இருக்கக்கூடாது. வார்த்தைகள் எப்பவுமே கடுக்கக்கூடாது, பெருசாகக்கூடாது. பெருசாகிடுச்சுன்னா தூக்கம் வர டைமு பேசுகிற வீடியோ பெருசாகிடுச்சுன்னா சிரமப்படுவது நீங்கள் தான். எனக்கு இவங்களே வேண்டாம், அப்பா அம்மா வேண்டாம், என் கிட்ட யாருமே வேண்டாம், நம்ம கணவர் வீட்டுக்கே போகலான்னா அங்கெல்லாம் ரொம்ப நாளாலாம் எல்லாத்துக்கிட்டமுமே பேச மாட்டோம். நம்ம எப்பவுமே அம்மா உறவுகள் இருக்கிறாங்களாங்க, அவங்க கிட்ட பயங்கர பாசமாக இருக்கலாம். அம்மா அப்பா உறவுக்கிட்ட நல்லா பாசமாக இருக்கலாம். கணவன் உறவுமார்கிட்ட அதிகமாக பாசமாக இருக்க முடியுமானா ஓரளவுக்கு தான் இருக்க முடியும். ஒரு லிமிட்டாக தான், ரொம்பலாம் இருக்க முடியாது, ஒரு லிமிட்டு. அவங்க நல்லா சோசியலாக இருக்கணும். நம்ம வந்துட்டு இங்கே பழகுற மாதிரி அங்கே போய் பழக மாட்டோம். அதனால் வந்துட்டு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் எனக்கு கணவன் தான் வேணும்னு சொன்னாலும் அஞ்சு பர்சன்டேஜ்னாச்சு உங்கள் வீட்டு சைடு இருக்கிறவங்ககிட்ட பாசமாக இருங்க. நூறு பர்சன்டேஜ் கணவன் மேலே பாசம், அங்கே சார்ந்தவங்களை சா சார்ந்த பாசம் ஒருபோதும் உங்களுக்கு ஈடாகாது. பாசம் காட்டுவாங்க, வீட்டில் பார்ப்பாங்க, ஹஸ்பண்ட் பார்ப்பாங்க, அத்தை பார்ப்பாங்க, மாமா பார்ப்பாங்க, சொந்தக்காரெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் அளவாக தான் பேசுவாங்க. அங்கே இங்கே நல்லா பேசுவீங்க, நல்லா பேசுகிறதில்ல அப்படின்னு நினைப்பீங்க. அந்த அஞ்சு பர்சன்ட் அங்கே பாசம் காட்டுங்க, அந்த தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு ஈக்குவலாக இருக்கும். எப்பவும் எல்லாரும் தேவை. யாரையும் தயவு செய்து ஒதுக்காதீங்க, ஒதுக்கக்கூடாது. மனசு கஷ்டப்படுவது உங்கள் நேரம் தான், உங்கள் உங்களுக்காது. அப்பா அம்மாவும் நீங்கள் கஷ்டப்படுங்க. யாரையும் க தண்ணி போர் உள்ளம். ஒரு பக்கம் போய் தண்ணி பார்த்தா என்னென்ன தோணுது, அதே மாதிரி உறவுகளும் அப்படித்தான், அப்பா அம்மாவும் அப்படித்தான், அண்ணன் தம்பியும் அப்படித்தான். திடீர்னு கோவப்படுவாங்க, பேசுவாங்க, கஷ்டப்பட்டாக்குமா. நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா, நல்லா வாழ்ந்தீங்கன்னா உங்களை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கு அவங்க நான் பேசுனதே தப்பு தான் சாமி, நான் பேசுனதே தப்பு தான்னு நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை பார்த்து சிரிச்சுட்டு உங்கள்கிட்டயே மன்னிப்பு கேட்டு, சரி தங்கச்சி நல்லா தானே இருக்கிறான், நல்லா தானே வச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து பேசுவாங்க. அதனால் வார்த்தை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு தூக்கி போடாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தகவலாக கொண்டு வந்து நீங்கள் போடாதீங்க. நீங்கள் போட்டிங்கன்னா அவங்க இப்படி தான் பேசுவாங்க. நான் சொன்னது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.